Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கர்ப்பிணி பெண்களுக்கு கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காவை சாப்பிட்றதுனால கருவோட ஆரோக்கியம் மேம்படும். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொத்தவரங்கால நார்ச்சத்தும் பொட்டாசியம் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இதயத்துக்கு நல்ல பலத்தை தரக்கூடியதாக இருக்குது. கொத்தவரங்காயை அடிக்கடி சாப்பிட்றதன் மூலமாக மாரடைப்பு ஏற்படுவதை கூட தடுத்துக்கலாம். முகத்தில் கரும்புள்ளிகள், பருக்கள் வராமல் தடுக்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி கொத்தவரங்காயை சமைச்சு சாப்பிட்றப்ப முகத்தில் கரும்புள்ளிகள், பருக்கள் இது மாதிரியான சரும பிரச்சனைகளை எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொத்தவரங்காயை சாப்பிட்டே இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கலாம். நீங்கள் கெமிக்கல் க்ரீம்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கொத்தவரங்காயை நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை எளிமையாக சரி பண்ணிக்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் கொத்தவரங்காயை கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்றதுனால ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறையும் அப்படின்னு ஆய்வுகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. நீரிழிவு நோயிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும், நீரிழிவு நோயை கட்டுக்குள் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் தினைக்கு கொத்தவரங்காய் சாப்பிட்றது உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இரத்த சோகை இருக்கிறவங்க கொத்தவரங்காயை அடிக்கடி சமைச்சு சாப்பிடலாம். ஏன்னா கொத்தவரங்கால அதிக இரத்த சுரப்பை ஏற்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு. இரத்த சோகையை நீக்கி உடலை மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் கூட இந்த கொத்தவரங்காக்கு இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்யறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியாக ஜீரணிக்கலைன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்துடும். அதுக்கு கொத்தவரங்காவை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான பிரச்சனைகளெல்லாம் சரி செஞ்சு மலச்சிக்கல் பிரச்சனையை ஓட ஓட விரட்டிரும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி கூட கொத்தவரங்காக்கு இருக்கு. எலும்புகள், பற்களெல்லாம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வாரத்துக்கு ரெண்டு முறை உங்களோட உணவில் கொத்தவரங்காயை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு தேவையான அளவு கால்சியம் சத்து கிடைக்கிறதுனால எலும்புகள், பற்கள் எல்லாம் வலுவடையும்.
ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொத்தவரங்கால அதிக அளவு நார்ச்சத்தும் பொட்டாசியம் சத்தும் இருக்கிறதுனால ஆஸ்துமா பிரச்சனையை குணமாக்குற ஆற்றல் கொத்தவரங்காய்க்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கொத்தவரங்காய் ஒரு வலி நிவாரணியாக கூட பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனிமேல் கொத்தவரங்காயை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது தெரிஞ்சதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பிடிக்காதவங்க கூட வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.